வணக்கம். செய்திகள் வாசிப்பது சரவணா. கடன் தொகை திருப்பி தராததால் அடியாட்களை அனுப்பி கைகலப்பு, விரலை கடித்து துண்டித்து விட்டு தப்பி ஓட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே ஆண்டிகவுண்டனூர் பகுதியில் கடன் தொகை தொடர்பான தகராறு வன்முறையாக மாறி ஒருவரின் விரல் கடித்து துண்டிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஆண்டிகவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த விமல் என்பவர் அன்பு மகன் விக்னேஷ் என்பவருக்கு ரூபாய் 90,000 கடனாக வழங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. அதில் ரூபாய் 40,000 தொகையை விக்னேஷ் திருப்பி வழங்கியுள்ளார். மீதமுள்ள தொகையை வழங்க தாமதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் விமலின் அடியாட்கள் குமார் மற்றும் நெப்போலியன் ஆகியோர் சேர்ந்து விக்னேஷிடம் பணம் கேட்டு தகராறு செய்துள்ளனர். அப்பொழுது வாக்குவாதம் தீவிரமடைந்து விக்னேஷை தகாத வார்த்தைகளால் திட்டியதுடன் அவரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் தாக்குதல் நடைபெறும் போது குமார் என்பவர் விக்னேஷின் இடது கையில் உள்ள நடுவிரலை கடித்து துப்பியதாகவும், இதனால் அந்த விரல் துண்டிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பின்பு வலி தாங்க முடியாமல் விக்னேஷ் கதறி அழுத நிலையில் அவரை உடனடியாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து நாட்றம்பள்ளி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக விமல்ராஜ்.